ஒரு எதிர்க்கட்சி ஆளுங்கட்சியை விமர்சிக்கிறதையும், ஆளுங்கட்சி எதிர்க்கட்சியானதுக்கப்புறம் அப்போ இருக்கிற ஆளுங்கட்சியை விமர்சிக்கிறதையும் தானே நாம் வந்து வழக்கமாக வந்து தமிழக அரசியலில் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த அரசாங்கம் மிகச்சிறப்பாக நடந்துகிட்ருக்குது, இந்த அரசாங்கத்தை நடத்தி செல்லக்கூடிய முதலமைச்சர் வந்து சூப்பரான ஒரு ஆட்சியை கொடுத்துட்ருக்காரு, அவரை வந்து நாங்கள் எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் அப்படின்னு எதிர்க்கட்சியாக இருந்த திமுக ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுகவையும் அதனுடைய முதலமைச்சராக இருந்த ஒருவரையும் பாராட்டி இருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அப்படி திமுகவால் பாராட்டப்பட்ட ஒரே அதிமுக முதலமைச்சர், அல்லது இப்படியும் சொல்லலாம், எதிர்க்கட்சியால் பாராட்டு பெற்ற ஒரே ஒரு தமிழக முதலமைச்சர் அப்படின்னா அது திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான். முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு 2016 டிசம்பர்ல இருந்து 2017 பிப்ரவரி வரைக்கும், எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு 2.5 மாதம் தான், 2.5 மாத ஆட்சி வந்து தமிழகத்தினுடைய அரசியல் தலைவர்கள் மட்டும் இல்லை, திமுக எதிர்க்கட்சியாக இருந்த திமுக மட்டும் இல்லை, இந்தியாவில் அப்போ இருந்த பெரும்பாலான மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள்ல இருந்து அரசியல் தலைவர்கள் வரைக்கும் எல்லாராலும் பாராட்டப்பட்ட ஒரு மிகச்சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுத்தவர் தான் அப்போதைய முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இதெல்லாம் இப்போ இருக்கிற 2K கிட்ஸ்களுக்கும் யாரு கட்சியோட தலைவர், யார் கட்சியோட முக்கிய பொறுப்பில் இருக்கிறாங்க, யார் கட்சியை வழி நடத்துறாங்க அப்படின்லாம் எதுவுமே தெரியாமல் வெறும் சின்னத்தை மட்டுமே பார்த்து வாக்களிச்சிட்டு இருக்கிற அடிப்படை அரசியல் கூட புரியாதவங்களுக்கும் இதெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. முதலமைச்சர் ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் தன்னெழுச்சியாக யாருடைய வற்புறுத்தலுக்கும் ஆளாகாம, யாருடைய தூண்டுதலுக்கும் ஆளாகாம இயல்பாவே ஒருத்தர் வந்து அடுத்து முதலமைச்சராக பதவி ஏற்கிறாருன்னா எல்லாருமே அதை வந்து அக்செப்ட் பண்றாங்க, அவருடைய தலைமையை ஏற்று அவருடைய வழிகாட்டுதலின்படி பணியாற்றுறதுக்கு வந்து எல்லாருமே தயாராக இருக்கிறாங்கன்னா அதுதான் வந்து ஒரு உண்மையான லீடர்ஷிப். அப்படி வந்து சிஎம் ஆனவர் தான் ஓபிஎஸ். அது மட்டும் இல்லை, 2001-2 வந்து அவர் ஜெயலலிதா இருக்கும்போதே சிஎம் ஆகிறாரு. 2014-15 ஒரு தடவை சிஎம் ஆகிறாரு ஜெயலலிதா இருக்கும்பொழுது. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு 2016-17 ஒரு 2.5 மாதம் வந்து சிஎம் இருக்கு. இப்படி 3 முறை வந்து அவர் வந்து சிஎம் இருந்தவர். அப்படி இருக்கும் பொழுது ஒரு தலைவர் வந்து எனக்கு அப்புறம் இவர் தான் வந்து கட்சியை வழிநடத்துவார் அப்படின்னு சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இது புரியாம வெறும் பதவிக்கு மட்டுமே ஆசை, அதிகாரத்தில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தை மட்டுமே மையமாக யார் கேண்டிடேட், யார் வந்து தலைவர், யார் வந்து கட்சியை வழிநடத்துறார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம இன்னும் சின்னத்தை மட்டுமே பார்த்து வாக்களிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த ஓட் பேங்கை எல்லாம் கவர் பண்றதை மட்டுமே குறிக்கோளை வச்சுக்கிட்டு தான் தொடர்ந்து வாக்களித்து வரக்கூடிய கட்சியுடைய வரலாறே தெரியாம ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் யார் வந்து கட்சியில முக்கிய பொறுப்புகள் இருந்திருக்காங்க, யார் வந்து கட்சிக்காக வந்து அப்போலிருந்து வந்து உண்மையான விசுவாசத்தோட தீவிரமாக களப்பணியாற்றிருக்காங்க அப்படிங்கிற வரலாறு எதுவுமே தெரியாம திடீர்னு இப்போ யார் வந்து பவரில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது, இந்த மாதிரியான மனநிலையில் இருக்கிறவங்களோட சப்போர்ட்டோட தான் வந்து ஒரு கட்சியோட தலைமை, அதாவது ஆட்சி பொறுப்பில் பல ஆண்டுகள் இருந்திருக்கக்கூடிய ஒரு கட்சியோட தலைமை இருக்குது அப்படின்னா அந்த கட்சியோட உண்மையான தொண்டர்களாக இருக்கிறவங்க அதை எப்படி ஏற்றுக்கிறாங்களா இல்லை வந்து ஏற்றுக்கிற மாதிரி நடிக்கிறாங்களா அப்படிங்கிறத உங்களோட பார்வைக்கே விட்டுறேன்.
ஆசைப்பட்டு வச்சு
ஒரே ஒரு விஷயம், தமிழகத்தில் இப்போ இருக்கக்கூடிய முன்னாள் இந்நாள் முதலமைச்சர்கள்லேயே ஓபிஎஸ் அவர்கள் தான் அதிக அரசியல் அனுபவம் வாய்ந்தவர் என்பது மட்டும் இல்லை, மிகவும் நிதானமாக தெளிவாக ஒவ்வொரு முடிவையும் எடுக்கக்கூடியவர் அப்படிங்கிறத தொடர்ந்து ஒரு 20-25 ஆண்டு கால அரசியல் நிகழ்வுகளை வந்து உன்னிப்பாக கவனிச்சுட்டு வரவங்க யாருமே மறுக்க மாட்டாங்க. Thank you.